தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை ஆகஸ்ட் two thousand. Ready for hard words dictation. விரைந்து காண்பதற்கான வழிவகைகளை எதிர்பார்ப்புகளையும் புரிந்து கொண்டு தொழில் கொள்கையை வகுத்துள்ளது. அடிப்படை வசதிகளை, முதலீடுகளை, முனைவோர்களை, வரிச்சலுகைகளை அறிவிக்கின்றது. ஏற்பட்டு வரும் வளர்ச்சி நீக்குவது அவசியமாகும். தலையீட்டை தனியார் முக்கிய நடவடிக்கைகளாகும். சந்தித்து பேசினேன். நல்லதொரு தொழில் கொள்கை அறிவிக்கப்படும். மூலதனம், நிலையான திட்டங்கள் உரிய முறையில் கச்சா பொருள்களை பெறுவதிலும் திருநெல்வேலி பல்பொருள் விழிப்போடு வரவேற்கிறார்கள். அங்காடிக்கு கிடைக்கப் பெற்றன. கழித்துக் கொண்டே அறிந்து கொண்டோம். செலுத்தாமல் நிலுவையில் இந்த நேரத்தில் நினைவூட்ட விரும்புகிறோம். கொள்முதல் இத்தொகையை ஒத்துழைப்பை நீடித்த.
ஆகஸ்ட் two thousand. Ready. நண்பர்களே, தமிழகம் தொழில் வளர்ச்சியில் விரைந்து முன்னேற்றம் காண்பதற்கான வழிவகைகளை ஆராய்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
தொழிலதிபர்களின் கருத்துக்களையும் எதிர்பார்ப்புகளையும் புரிந்து கொண்டு விரைவான தொழில் வளர்ச்சிக்கு துணை புரியும் சூழ்நிலையை தமிழகத்தில் ஏற்படுத்த ஒரு புதிய தொழில் கொள்கையை இந்த அரசு வகுத்துள்ளது. இந்த புதிய தொழில் கொள்கையின் நோக்கம் தொழில் வளர்ச்சிக்கான அடிப்படை வசதிகளை உருவாக்குவதும் அதிக அளவில் முதலீடுகளை பெறுவதும் ஆகும். தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்க அவ்வப்போது பல்வேறு வரி சலுகைகளை அரசு அறிவிக்கின்றது. தொழில்துறையில் ஏற்பட்டு வரும் வளர்ச்சி காரணமாக நாட்டின் பொருளாதாரம் ஒரு முக்கியமான காலகட்டத்தை கடந்து கொண்டிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தொழில்துறை வளர்ச்சியை அதிகரிக்க கட்டுப்பாடுகளை நீக்குவது அவசியமாகும். இதற்காக இத்துறையின் அரசின் நேரடி தலையீட்டை குறைப்பதும் தனியார் துறையினரை பெருமளவில் ஊக்கப்படுத்துவதும் வெளிநாட்டு மூலதனங்களை பெறுவதும் அரசு எடுத்து வரும் சில முக்கிய நடவடிக்கைகளாகும். நான் சமீபத்தில் பல்வேறு திட்டங்கள் குறித்து தொழிலதிபர்களுடன் நேரடியாக சந்தித்து பேசினேன். இதன் காரணமாக அவர்களுடைய தேவைகளை புரிந்து கொள்வதற்கு எனக்கு நல்லதொரு வாய்ப்பு ஏற்பட்டது. இந்த அனுபவத்தின் அடிப்படையில் நமது அரசின் புதிய தொழில் கொள்கை விரைவில் அறிவிக்கப்படும் என்பதை பெருமையுடன் குறிப்பிட விரும்புகிறேன். தொழில்களை பொறுத்தவரையில் அரசின் நேரடி முதலீடு அவற்றில் குறைய வேண்டும் என்பது அரசின் எண்ணமாகும்.
இதனை கருத்தில் கொண்டு தனியார் மூலதனத்தை அதிகரிக்க நிலையான திட்டங்கள் வகுக்கப்பட்டு அவ்வப்போது வழங்கப்பட்டு வருகின்றன. புதிய முதலீடுகளை பெறுவதற்கும் புதிய தொழில்கள் பலவற்றை தொடங்குவதற்கும் உரிய முறையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதால் பல நன்மைகள் ஏற்பட்டுள்ளன. எல்லாவற்றிற்கும் மேலாக பிற மாநிலங்களிலிருந்து கச்சா பொருள்களை பெறுவதிலும் நம் மாநிலத்தில் உற்பத்தியாகும் பொருள்களுக்கு வெளி மாநில சந்தையை ஏற்படுத்துவதிலும் அரசு விழிப்போடு இருந்து அதற்கேற்ற நடவடிக்கைகளை அவ்வப்போது எடுத்து வருவதை எல்லோரும் பெரிதும் வரவேற்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். திருநெல்வேலி சாலை தெருவில் இருக்கும் ரமணி கூட்டமைப்பு, தென்காசி நதிக்கரை தெருவில் இருக்கும் சீதா பல்பொருள் அங்காடிக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், தாங்கள் செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் நாள் எழுதிய கடிதமும் அத்துடன் இணைத்து அனுப்பிய பத்தாயிரம் ரூபாய்க்கான காசோலையும் கிடைக்கப் பெற்றன. தங்களுக்கு சேர வேண்டிய தள்ளுபடியை கழித்து கொண்டே தாங்கள் காசோலையை அனுப்பி இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொண்டோம். இன்னும் இரண்டு பட்டியல்களுக்கு தாங்கள் பணம் செலுத்தாமல் இருப்பதால் அவை இன்னும் தங்கள் கணக்கில் நிலுவையில் இருக்கின்றன என்பதை இந்த நேரத்தில் நினைவூட்ட விரும்புகிறோம். நாங்கள் பொருள்களை கொள்முதல் செய்த வகையில் மொத்த விற்பனையாளர்களுக்கு நாங்கள் அளிக்க வேண்டியிருப்பதால் உடனடியாக இத்தொகையை அனுப்பி வைப்பதில் தங்களின் ஒத்துழைப்பை வழங்க கேட்டுக்கொள்கிறோம்.
தங்களின் நீடித்த ஆதரவை என்றும் நாடுகிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள ஆகஸ்ட் இரண்டாயிரம்.
Increasing speed. Ready.
நண்பர்களே, தமிழகம் தொழில் வளர்ச்சியில் விரைந்து முன்னேற்றம் காண்பதற்கான வழிவகைகளை ஆராய்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தொழிலதிபர்களின் கருத்துக்களையும் எதிர்பார்ப்புகளையும் புரிந்து கொண்டு விரைவான தொழில் வளர்ச்சிக்கு துணை புரியும் சூழ்நிலையை தமிழகத்தில் ஏற்படுத்த ஒரு புதிய தொழில் கொள்கையை இந்த அரசு வகுத்துள்ளது. இந்த புதிய தொழில் கொள்கையின் நோக்கம் தொழில் வளர்ச்சிக்கான அடிப்படை வசதிகளை உருவாக்குவதும் அதிக அளவில் முதலீடுகளை பெறுவதும் ஆகும். தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்க அவ்வப்போது பல்வேறு வரிச் சலுகைகளை அரசு அறிவிக்கின்றது. தொழில்துறையில் ஏற்பட்டு வரும் வளர்ச்சி காரணமாக நாட்டின் பொருளாதாரம் ஒரு முக்கியமான காலகட்டத்தை கடந்து கொண்டிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தொழில்துறை வளர்ச்சியை அதிகரிக்க கட்டுப்பாடுகள் நீக்குவது அவசியமாகும். இதற்காக இத்துறையின் அரசின் நேரடி தலையீட்டை குறைப்பதும் தனியார் துறையினரை பெருமளவில் ஊக்கப்படுத்துவதும் வெளிநாட்டு மூலதனங்களை பெறுவதும் அரசு எடுத்து வரும் சில முக்கிய நடவடிக்கைகளாகும். நான் சமீபத்தில் பல்வேறு திட்டங்கள் குறித்து தொழிலதிபர்களுடன் நேரடியாக சந்தித்து பேசினேன். இதன் காரணமாக அவர்களுடைய தேவைகளை புரிந்து கொள்வதற்கு எனக்கு நல்லதொரு வாய்ப்பு ஏற்பட்டது. இந்த அனுபவத்தின் அடிப்படையில் நமது அரசின் புதிய தொழில் கொள்கை விரைவில் அறிவிக்கப்படும் என்பதை பெருமையுடன் குறிப்பிட விரும்புகிறேன்.
தொழில்களை பொறுத்தவரையில் அரசின் நேரடி முதலீடு அவற்றில் குறைய வேண்டுமென்பது அரசின் எண்ணமாகும். இதனை கருத்தில் கொண்டு தனியார் மூலதனத்தை அதிகரிக்க நிலையான திட்டங்கள் வகுக்கப்பட்டு அவ்வப்போது வழங்கப்பட்டு வருகின்றன. புதிய முதலீடுகளை பெறுவதற்கும் புதிய தொழில்கள் பலவற்றை தொடங்குவதற்கும் உரிய முறையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதால் பல நன்மைகள் ஏற்பட்டுள்ளன. எல்லாவற்றிற்கும் மேலாக பிற மாநிலங்களிலிருந்து கச்சா பொருள்களை பெறுவதிலும் நம் மாநிலத்தில் உற்பத்தியாகும் பொருள்களுக்கு வெளி மாநில சந்தையை ஏற்படுத்துவதிலும் அரசு விழிப்போடு இருந்து அதற்கேற்ற நடவடிக்கைகளை அவ்வப்போது எடுத்து வருவதை எல்லோரும் பெரிதும் வரவேற்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். திருநெல்வேலி சாலை தெருவில் இருக்கும் ரமணி கூட்டமைப்பு, தென்காசி நதிக்கரை தெருவில் இருக்கும் சீதா பல்பொருள் அங்காடிக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், தாங்கள் செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் நாள் எழுதிய கடிதமும் அத்துடன் இணைத்து அனுப்பிய பத்தாயிரம் ரூபாய்க்கான காசோலையும் கிடைக்கப் பெற்றன. தங்களுக்கு சேர வேண்டிய தள்ளுபடியை கழித்துக் கொண்டே தாங்கள் காசோலையை அனுப்பி இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொண்டோம். இன்னும் இரண்டு பட்டியல்களுக்கு தாங்கள் பணம் செலுத்தாமல் இருப்பதால் அவை இன்னும் தங்கள் கணக்கில் நிலுவையில் இருக்கின்றன என்பதை இந்த நேரத்தில் நினைவூட்ட விரும்புகிறோம். நாங்கள் பொருள்களை கொள்முதல் செய்த வகையில் மொத்த விற்பனையாளர்களுக்கு நாங்கள் அளிக்க வேண்டியிருப்பதால் உடனடியாக இத்தொகையை அனுப்பி வைப்பதில் தங்களின் ஒத்துழைப்பை வழங்க கேட்டுக்கொள்கிறோம். தங்களின் நீடித்த ஆதரவை என்றும் நாடுகிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.